புக்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அதை படிச்சீங்கன்னா ஒரு ஹெக்ஸகனுக்கு எவ்வளோ ஆங்கிள் இருக்கணும், உதாரணத்துக்கு ஆங்கிளை வந்து இப்படி தான் டிபெண்ட் பண்ணுவாங்க. ஆல் சைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15 15 மீட்டர் இருக்கும் உங்களுக்கு. எல்லா சைடுமே 15 இருக்கும். 120 டிகிரியில் வச்சு க்ரியேட் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு சர்க்கிள் அடிப்படையாக வச்சு இதை க்ரியேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இதை க்ரியேட் பண்ணுறதுக்கு. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள். ஸோ எப்படி உருவாக்கலான்ட்டு, ஏன் சர்க்கிள் அடிப்படையாக வச்சு இதை நம்ம உருவாக்குறோம். இங்கேயும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 0, 0 கொடுத்துக்கலாம், எனக்கு எங்கே அக்யூரேட்டாக உருவாக்கணுன்றது. ஸோ எனக்கு நியூ பாலிகான்னா இந்த கமாண்டை விட்டு வெளியில் போகாமலே நான் வந்து பாலிகான் கொடுத்துக்கலாம். இல்லை நான் என்னோடய ஆப்ஜெக்டை என்னோடய ஹெக்ஸகனோ இல்லைன்னா என்னோடய பாலிகானையே நான் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் லைனாக ஃபார்ம் பண்ணணுன்னா இப்படி யூஸ் பண்ணிக்கலாம், இதை ஆன் பண்ணி. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெஃபரன்ஸ் லைனாக மாறி இருக்கும். ஸோ இது இந்த ஆப்ஷனில் எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, ஸோ எல்லா ஆப்ஜெக்ட்டுக்கும் யூஸ் பண்ண மாட்டீங்க நீங்கள். இப்போ இங்கே ட்ராயிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சாலிட் பேஸ்டு தான். இதோட ஃபுல் யூசேஜ் எங்கே இருக்குன்னா சர்ஃபேஸ் பேஸ்ட் ட்ராயிங்க்கு தான் ஃபுல் யூசேஜ் இருக்கும். ஏன் அதுக்கு ஃபுல் யூசேஜ் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு வந்து க்ளோஸ்டு ஆப்ஜெக்ட் தேவைப்படாது தான் இருக்கும். ஓப்பன் ஆப்ஜெக்டில் தான் நிறைய விஷயத்த நீங்கள் ரெஃபரன்ஸ் பண்ணுவீங்க. ஸோ நம்ம சர்ஃபேஸை பற்றி டீட்டெயில்டாக படிக்கும் போது அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thanks. இந்த வீடியோவில் நம்ம ஆர்க்கை பற்றி பார்க்க போகிறோம். Arc sketch front plane. So arc வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மெத்தடில் உருவாக்க முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு சாஃப்ட்வேர்லேயும் ஒவ்வொரு விதமான மெத்தட்ஸ் இருக்கும். ஸோ சாலிட்வொர்க்ஸை பொறுத்த வரைக்கும் 3 டைப்ஸ் ஆஃப் ஆர்க் இங்கே யூஸ் பண்ணுவோம். ஒன்று வந்து சென்டரை வந்து பேஸாக வச்சு உருவாக்க போகிற ஆர்க்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டேஞ்சன்ட் பாயிண்ட்டை வந்து பேஸாக வச்சு உருவாக்குற ஆர்க்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 3 point arc. So 3 point arc தான் எல்லா சாஃப்ட்வேர்லேயும் பேசிக் ஆர்க்காக இருக்கும். ஸோ நம்ம இங்கே வந்து ஃபஸ்ட் யூஸ் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் பாயிண்ட் ஆர்க். ஸோ இந்த ஆர்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டர் பாயிண்ட் தேவை, ஒரு ஸ்டார்ட் பாயிண்ட் தேவை, ஒரு எண்ட் பாயிண்ட் தேவை. ஸோ ஆர்க்னிட்டு நம்ம ஒரு விஷயத்தை எடுக்கும்போது இதில் நிறையா டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. என்ன மாதிரி டிஃபிகல்ட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆர்க்கை எப்படி உருவாக்குறாங்க, அதுக்கு ஆர்க் தியரின்னுட்டு தனியாக இருக்குது. ஸோ அதை பற்றி நான் வந்து இன்னொரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆர்க்கெல்லாம் எப்படியெல்லாம் உருவாக்கலான்ற ஒரு தியரி தான் அந்த ஆர்க் தியரி. ஸோ இதில் அடிப்படை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்க்கை எப்படி உருவாக்க முடியும். ஸோ ஆர்க்னா என்ன? ஆர்க்குன்றது ஒரு இன்கம்ப்ளீட் சர்க்கிள். ஸோ இந்த ஆர்க் ஒரு இன்கம்ப்ளீட் சர்க்கிளை நம்ம ரேடியஸ் வச்சு மட்டும்தான் டினோட் பண்ண முடியும். அதுக்கு வந்து டயமீட்டர் நம்ம மென்ஷன் பண்ண மாட்டோம், ரேடியஸ் மட்டும்தான் நம்ம மென்ஷன் பண்ணுவோம். ஸோ இந்த எண்ட் பாயிண்ட்டை நம்ம மென்ஷன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லென்த்தை யூஸ் பண்ணிக்கலாம், ரேடியஸ் யூஸ் பண்ணிக்கலாம், ஆங்கிள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதோட காமன் டீட்டெயில்ஸ் தான் இந்த இது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பாயிண்ட்டோட கோஆர்டினேட்ஸ் எங்கே இருக்கணும். உதாரணத்துக்கு -78க்கு பதிலாக -15 கொடுத்தோன்னா அதோட ரேடியஸ் டைமென்ஷன்ஸ் வந்து மாறும். ஸோ இது எதை டிபெண்ட் பண்ணி கொடுக்குறோன்னா நம்ம வந்து ஆங்கிளை டிபெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆங்கிள் ப்ளஸ் அதோட ரேடியஸ் 100 நான் கொடுக்கும்போது அது 100ஆக மாறிடும். ஸோ இதுதான் centre point arc. So அதே ஆர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் கொடுத்துட்டேன். ஒரு ஆங்கிளில் இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. மாற்ற அதோட ஆங்கிளையும் அதோட டைமென்ஷனும் இதுக்கு மாறும். ஸோ என்னோடய ரேடியஸோட அளவு எவ்வளோ இருக்கணும், என்னோடய ஆங்கிள். ஸோ ஆங்கிள்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 90 டிகிரி நான் கொடுக்குறேன்னா என்னோட ஆங்கிளோட என்னோட ஆர்க்கோட ஆங்கிள் ஸ்டார்ட் பாயிண்ட்டையும் எண்ட் பாயிண்ட்டையும் இப்படி கனெக்ட் பண்ணிங்கன்னா இந்த ஆங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா 90 டிகிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம எங்கே யூஸ் பண்ணுறோம், எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, ஸோ நம்ம யூஸ் பண்ணுற காமன் சாலிட் ஆப்ஜெக்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக் 3 பாயிண்ட் ஆர்க் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த டிஃபிகல்ட்டிஸ், இந்த வேல்யூலாம் எங்கே நம்ம மென்ஷன் பண்ணுவோம்னா ஒரு சர்ஃபேஸ் ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு தான் ஆர்க்கை இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டேஞ்சன்ட் ஆர்க். ஸோ இந்த டேஞ்சன்ட் ஆர்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைனோ ஒரு சர்க்கிளோ இல்லைன்னா ஒரு ஆர்க்கோ இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுல நான் டேஞ்சன்ட் கொடுக்கும் போது, உதாரணத்துக்கு நான் இதை கொடுத்தேன்னா இதுக்கு டேஞ்சண்ட்டாக எனக்கு வந்து ஒரு ஆர்க் ஃபார்ம் ஆகும். ஸோ என்னோட ஸ்டார்ட் பாயிண்ட்டுன்றது இந்த டேஞ்சன்ஷியல், எண்ட் பாயிண்ட்டுன்றது நம்ம கொடுக்கறது. ஸோ இந்த ஆர்க்குக்கு வந்து நம்ம ஆங்கிள்லேருந்து எல்லாமே சேஞ்ச் பண்ணலாம். ஸோ எதுக்கு நான் 90 டிகிரின்னுட்டு மென்ஷன் பண்ணுறேன்னா, அதான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா 90 டிகிரி உங்களுக்கு பெர்பெண்டிகுலராக கோடு வந்து வருது. ஸோ இதை நீங்கள் ஆங்கிள் வச்சு தான் பெர்பெண்டிகுலர்னு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. சிம்பிளே உங்களுக்கு காட்ட ஆரம்பிச்சிருச்சு பெர்பெண்டிகுலர்னுட்டு. ஒரு சர்க்கிளுக்குன்னுட்டு க்ரியேட் பண்ணும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா எண்ட் பாயிண்ட் இல்லாதனால ஒரு சர்க்கிளில் நம்மளால் ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட்வேரில் தான் இந்த மாதிரி க்ளோஸ்டு ஆப்ஜெக்டில் உருவாக்க முடியாது. இதே வேற ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணிங்கன்னா க்ளோஸ்டு ஆப்ஜெக்ட்லேயும் ஒரு டேஞ்சன்சி பாயிண்ட்டை வச்சு நம்மளால் உருவாக்க முடியும் டேன்டென் மெத்தட் யூஸ் பண்ணி. ஸோ லைன், ஸோ இது கேட்ட எண்ட் பாயிண்ட் நம்ம மென்ஷன் பண்ணுறோம். அடுத்து 3 பாயிண்ட் ஆர்க், இதுதான் நம்ம காமனாக யூஸ் பண்ணுற ஆர்க்கு. ஸோ 3 பாயிண்ட்டை டிபெண்ட் பண்ணி, ஸோ இந்த 3 பாயிண்ட்டு காமனாக எதாக இருக்குன்னா ஒரு ஸ்டார்ட் பாயிண்ட், ஒரு எண்ட் பாயிண்ட், அதுக்கப்புறம் அந்த ஆர்க்கோட அளவு. ஸோ இந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்க் லென்த்தை வச்சு மென்ஷன் பண்ணலாம், இல்லைன்னா நார்மல் லென்த்தை வச்சும் மென்ஷன் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்க். Thank you. வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்லட் பற்றி பார்க்க போகிறோம். ஸ்கெட்ச். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்டாங்கிளை எக்ஸாம்பிளாக நான் சூஸ் பண்ணுறேன். அதை ப்ராப்பராக கன்ஸ்ட்ரைன் பண்ணுறேன்.
ஸோ எதுக்கு நம்ம இதை ப்ராப்பராக கன்ஸ்ட்ரைன் பண்ணோன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. ஸோ நம்ம ஃபில்லட் பற்றி பார்க்கும்போது அது உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபில்லட் நார்மலாக நான் ஒரு ஃபில்லட் ஒரு 15 ரேடியஸ்க்கு பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரேடியஸ் சிம்பிள் தான் கொடுத்துருக்கு. ஸோ நீங்கள் ஃபில்லட்டை ரேடியஸ் யூஸ் பண்ணி பண்ணலாம். ஸோ இந்த கார்னரையும் இந்த கார்னரையும் கிளிக் பண்ணுறேன். 4 கார்னர்ஸை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ நான் 4 கார்னர்ஸையும் நான் கிளிக் பண்ணிவிட்டு